தவெக தலைவர் விஜய் தனி விமானம் மூலமாக காலை திருச்சிக்கு வந்தடைந்தார். பின்னர் அங்கிருந்து நாகைப்பட்டினம் பிரச்சாரத்திற்கு கருப்பு கலர் காரில் சென்றார். நாகைப்பட்டினம், திருவாரூர் பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு இரவு 10 மணிக்கு இதே தனி விமானம் மூலமாகத்தான் சென்னைக்கும் திரும்பிச் சென்றார். கடந்த செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சியில் பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு துவங்குவதற்காக தவெக தலைவர் விஜய் திருச்சி விமான நிலையத்திற்கு வந்தார். அந்த சமயம் தடுப்பு கட்டைகளை உடைத்துக் கொண்டு தவெக தொண்டர்கள் உள்ளே புகுந்தார்கள். இவர்களை போலீசாரும் மத்திய தொழிற் பாதுகாப்பு படையினரும் பெரும் முயற்சிக்கு பிறகு தடுத்து நிறுத்தினார்கள். ஆனால் அவர்களோ விஜயின் பிரச்சார வாகனத்தை சூழ்ந்து கொண்டு அவர்கள் விஜயை காண கூட்டம் முண்டிக் கொண்டு இருந்தார்கள். இதனால் விமான நிலையத்தில் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து ஸ்தம்பித்து சென்றது. இந்நிலையில் 20ஆம் தேதி, அதாவது நேற்றைய தினம் விஜய் நாகைப்பட்டினத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். நேற்று இரவு வரை அவர் எப்படி நாகைப்பட்டினம் வருகை தந்தார் என்பது பரம மர்ம ரகசியமாகவே வைக்கப்பட்டு இருந்தது. நள்ளிரவு 2 மணிக்கு தனி விமானத்தின் மூலமாக விஜய் திருச்சி விமான நிலையத்தில் தரையிறங்க அனுமதி கோரினார். அதற்கு உடனடியாக அனுமதியும் வழங்கப்பட்டது. அதன்படி அன்று காலை 9:15 மணிக்கு தனி விமானம் மூலமாக திருச்சி விமான நிலையத்திற்கு விஜய் வருகை தந்தார். சரியாக 9:30 மணியளவில் விமான நிலையத்திலும் விஜய் வந்தார். அவருக்காக ஒரே மாடலில் 2 கருப்பு கலர் கார்களும் 2 வெள்ளை கலர் கார்களும் என 4 கார்கள் நாகைப்பட்டினம் செல்ல தயார் நிலையில் நின்றன. ஒரு கருப்பு கலரில் அவர் ஏறிக்கொண்டார். மற்ற கார்களில் அவரது பாதுகாவலர்கள் மற்றும் பவுன்சர்கள் சென்றார்கள். விமான நிலையத்தில் இருந்து கிளம்பிய விஜய் புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலை வழியாக துவாக்குடி புறச்சாலை வழியாக தஞ்சை நெடுஞ்சாலையை அடைந்து அதன் வழியாக நாகை நோக்கி சென்று கொண்டிருந்தார். கடந்த கால அனுபவங்கள் காரணமாக திருச்சி விமான நிலையத்தில் தவெக தொண்டர்கள் ஒருவர் கூட அனுமதிக்கவில்லை. காலை விமான நிலையத்திற்கு வந்த பயணிகள், பொதுமக்கள் என அனைவரும் விமான நிலைய நுழைவு வாயிலேயே தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். கடுமையான தணிக்கைக்கு முன்னரே விமான நிலைய வளாகத்திற்குள் அவர்கள் அனுமதிக்கப்பட்டனர். திருச்சி விமான நிலையத்திற்கு வந்த விஜய் சார்ட்டர்ட் விமானம் அவருக்கு சொந்தமானது என்று கூறப்படுகிறது. திருச்சியிலிருந்து அவர் கிளம்பி சென்ற பிறகு இங்கேயே வெயிட்டிங்கில் இருந்ததாம் அந்த சார்ட்டர்ட் தனி விமானம். நாகைப்பட்டினம், திருவாரூர் பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு திரும்பிய விஜய் இரவு 10 மணியளவில் இந்த சார்ட்டர்ட் தனி விமானம் மூலமாக சென்னைக்கு திரும்பி சென்றார் என்பது தகவல். ஆகவே இந்த பிரச்சாரத்திற்கு விஜய் சார்ட்டர்ட் என்ற தனி விமானத்தை பயன்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் இதுபோன்ற செய்தியை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.